கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். வேடனின் பாடலையும் மைக்கேல் ஜாக்சனின் பாடலையும் ஒப்பிட்டு ஒரு பாடம் கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது செமஸ்டர் மாணவர்களுக்கு வைக்கப்பட்டிருந்தது. அந்த பாடலை நீக்கியே தீர வேண்டும் என்று அந்த பல்கலைக்கழகத்தில் உள்ள பாஜக செனட் உறுப்பினர் ஒருத்தர் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தார். அடுத்து அவரை தொடர்ந்து வேறு சிலரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, கேரள ஆளுநர் அந்த பாடலை நீக்கியே தீர வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்தார். அதனால கேரள கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் என்ன பண்ணார்னா, ஒரு நபர் கமிட்டி போட்டு ஆய்வு செய்ய சொன்னார். அந்த கமிட்டி என்ன சொல்லிச்சு, இந்த இரண்டு பாடல்களையும் ஒப்பிடுவது பயனற்றது, தகுதியற்றது, எனவே இந்த பாடத்தை நீக்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரை கொடுத்தது. அதனால எல்லாரும் அதிர்ச்சிக்குள்ளானோம். இந்த நிலையில் நேற்று கேரள பாடத்திட்ட வாரியம் ஒரு திட்டவட்டமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அது கேரள வாரியம் சொன்ன முக்கியமான விஷயம், வேடனின் பாடலையும் மைக்கேல் ஜாக்சனின் பாடலையும் ஒப்பிடும் பாடத்திட்டம் நீக்கப்படாது என்று தெள்ள தெளிவாக அறிவித்திருக்கிறது.